أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. إن الله ملائكة يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ارزقنا حج بيت الحرم، عمرة بيت الحرم، زيارة نبينا محمد صلى الله عليه وسلم نبيا رسولا. அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையும் அவனுடைய இரக்கத்தோட நம் துல்ஹஜ் பிற ஒன்று ஒன்றாவது இரவுல அல்ஹம்துலில்லாஹ் துல்ஹஜ் இரவு ஒன்றாவது இரவை சந்திக்க போகிறோம். அல்லாஹு தாலா நம்ம துல்ஹாயிதாவுடைய கடைசி வெள்ளிக்கிழமையை சந்திச்சு இந்த மஜ்லிஸ்ல அல்லாஹ் அமரக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கான். இப்போ அல்லாஹு தாலாட்ட மலக்குமார்கள்ட்ட அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அடியார்கள் எந்த நிலைமையில இந்த புறையை முடிச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் மலக்குமார்கள் என்ன சொல்லுவாங்க? துல்ஹாயிதா பிறை கடை வெள்ளிக்கிழமை அசருடைய நேரத்துல இந்த மஜ்லிஸோட முடிச்சாங்க ரப்பே அப்படின்னு சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அமலாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். இப்ப இபாதத் அல்ஹம்துலில்லாஹ், இபாதத்து நம்ம வந்து இப்ப எப்படி எப்படிலாம் செய்யறோம், திக்கராக செய்யறோம், தொழுகையாக செய்யறோம், வணக்கமாக செய்யறோம், சதக்காவாக எல்லாம் நம்ம இபாதத்துல நிறைய செய்யக்கூடிய ஆசைகள் நம்மகிட்ட இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அதை நம்மளுடைய முபசிரியன்கள் சொல்றாங்க, விவாதத்து மூணு வகைங்கிறாங்க. அந்த விவாதத்து மூணு வகையில என்ன என்ன முதல் வகை என்ன? நம்ம செய்தா நன்மை, செய்தா நம்மளுக்கு நன்மை கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நான் அந்த அந்த அமல் செஞ்சிருக்கேன், இந்த அமல் செஞ்சிருக்கேன், அல்லாஹ் நன்மையை தந்துருவான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட நம்ம அமல்கள். இரண்டாவது வகை, நம்ம அமல் செஞ்சோம்னா அல்லாஹ் சொர்க்கம் தருவான், நம்ம பாவத்தை மன்னிப்பான், சொர்க்கத்தை தந்துருவான் அப்படின்னு அந்த எதிர்பார்ப்போடு செய்யற அமல் இபாதத். மூணாவதாக எப்படிப்பட்ட அமல்டா, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சு உன்னுடைய பொருத்தத்தை எனக்கு வேணும் அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி செய்யற அமல். அப்ப இந்த மூணு வகை இபாதத்துல நம்ம எந்த வகையான இபாதத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இது வரைக்கும் செஞ்சோம், இனிமே செய்ய போறோம் அப்படிங்கிறத நாமளே ஒரு கணக்குக்கு வரணும். ஏன்னா நாம நம்ம திரு